என்னையோட மேலான தமிழ் பெருங்குடி மக்களை, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை பார்ப்பது நீங்கள் இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய தவ புதல்வன், திராவிட இயக்கத்தின் போர்வால் தானே தளபதி ஸ்பெயினுக்கு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சுற்றுப்பயணம் சென்றார் இல்லையா? அவர் வந்து வெளிநாட்டு முதலீடுகளை எல்லாம் ஈர்த்து கொண்டு நாளை காலை எட்டு முப்பது மணிக்கு சென்னையில வந்துட்டு விமானத்துல இறங்க போறார். பல லட்சக்கணக்கான கோடிகளை முதலீடுகளாக தமிழகத்திற்கு மு க ஸ்டாலின் அவர்கள் ஈர்த்திருப்பதாக சன் நியூஸ்ல ஒரு பரபரப்பு செய்தியை போட்டிருக்காங்க. என்ன பண்றது, சன் நியூஸ் எல்லார் வீட்லயும் திறந்த உடனே சன் நியூஸோட செய்தி தான் ஓடும். அப்ப அந்த செய்தியை கேட்கிற மக்கள் என்ன நினைப்பாங்க, மு க ஸ்டாலின் இப்பதான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி சென்னையில ஒரு மிகப்பெரிய தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை போட்டு அந்த மாநாட்டில் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல தமிழ்நாட்டுக்கு தொழில் முதலீடுகளை ஈர்த்த முதலமைச்சர் உடனே அடுத்த பத்து நாள்ல ஸ்பெயினுக்கு போயிட்டு அங்க பல லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு ஈர்த்துட்டு வராருன்னா இவரை விட ஒரு முதலமைச்சரை நம்ம எங்கெங்க போய் தேடுறது அப்படின்னு மக்கள் எல்லாரும் பேசிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு உருட்டு உருட்டுறான் இந்த சன் டிவி. மு க ஸ்டாலின் ஸ்பெயினுக்கு எதுக்கு போனாரு, அவர் அங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் இங்கிருந்து எடுத்துன்னு போய் அங்க போட்டாரா, இல்ல அங்கிருந்து இங்க கொண்டு வராரா, இல்ல அவருக்கே முடியாம போய் அதை சரி பண்ணிக்கிட்டு வர போனாரா, எல்லா விஷயமும் நீங்க சொல்றீங்கல்ல கழுகு பார்வை அப்படின்னு, அந்த கழுகு பார்வையில எங்களுக்கும் தெரியுது. நீங்க வந்துட்டு கழுகு பார்வைங்கிறது சன் டிவிக்கு மட்டும்தான் தெரியுதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அதை விட சிறப்பான கழுகு பார்வையெல்லாம் எங்களுக்கும் தெரியுது. அவர் எதுக்கு போனாரு, அங்க என்ன நடந்தது, இப்ப அங்கிருந்து கொண்டுட்டு வர மூட்டைங்க என்ன மூட்டைங்க, வெற்று மூட்டையா இல்ல வீரியம் உள்ள மூட்டையா வந்தாதான் தெரியும். எத்தனாயிரம் கோடி முதலீட்டை ஈர்த்துட்டு வந்தாரு, ஏற்கனவே ஈர்த்த முதலீடுகள் என்ன ஆச்சு, துபாயில ஈர்த்த முதலீடு என்ன ஆச்சு, சிங்கப்பூர்லயும் ஜப்பான்லயும் ஈர்த்த முதலீடுகள் என்ன ஆச்சு, எந்த முதலீடுகளையும் ஈர்த்தோம் ஈர்த்தோம் ஈர்த்தோம்னு பேசிட்டு இருக்கீங்களே தவிர இத்தனாயிரம் கோடி முதலீடு தமிழகத்திற்கு ஈர்க்கப்பட்டது, சிங்கப்பூரிலிருந்து இத்தனாயிரம் கோடி ஈர்க்கப்பட்டது, ஜப்பான்ல இருந்து இத்தனாயிரம் கோடி ஈர்க்கப்பட்டது, துபாயிலிருந்து அஞ்சாயிரம் கோடி முதலீடு ஈர்க்கப்பட்டது தமிழ்நாட்டுக்கு. இப்படியெல்லாம் உருட்டு உருட்டு உருட்டுன்னு இந்த சன் டிவியும் கலைஞர் டிவியும் உருட்டு உருட்டுன்னு உருட்டி இல்லாத விஷயத்தை ஒவ்வொரு வீட்லையும் கொண்டு போய் மக்கள் முன் நிறுத்துனது மிகப்பெரிய சாதனை உங்களோட சாதனை. ஏன்னா கருணாநிதி அவர்கள் இருந்த காலத்திலேயே மக்கள் முன்னாடி போய் நிக்கிறதுக்கான எல்லா திட்டத்தையும் வகுத்து கொடுத்துட்டார். தமிழ்நாட்டில் ஆரம்பத்துல தொலைக்காட்சி இல்லாத காலத்துல தொலைக்காட்சி வருது. அந்த தொலைக்காட்சி உரிமத்தை எப்படி நாம் பெற்றுக்கொள்வது, அதிலிருந்து நாம் எப்படி இன்கம் பண்றது அப்படிங்கிற விஷயத்த திமுகவை விட பக்காவா பிளான் வேற எந்த எந்த மாநிலத்திலையும் எந்த நாட்டிலையும் கூட இந்த மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க. வீட்டுக்கு வீடு இலவச வண்ண தொலைக்காட்சியை கொடுத்தாரு. அந்த வண்ண தொலைக்காட்சிக்கு அவங்களே நெட்வொர்க்கை கொண்டாந்து கொடுத்தாங்க. அந்த வண்ண தொலைக்காட்சி கொடுத்து அதை அப்படியே விட்டுற முடியாது. ஏன்னா அவங்க ஒரு டிஸ் ஆண்டனாவோ இல்லை ஊர்ல இருக்கிற கேபிள்காரங்கிட்ட கனெக்ஷன் வாங்கியோ போட்டு அவங்கள பார்க்க விட்டுற முடியாது. நேரடியாக அந்த கேபிள் நம்முடையதா இருக்கணும். ஊர்ல இருக்கிற நெட்வொர்க் எல்லாம் நீங்களே வாங்கிக்கிறீங்க. அந்த நெட்வொர்க் மூலமா அந்த மக்களுக்கு கனெக்ஷன் கொடுத்தீங்க. அந்த கனெக்ஷன் மூலமா மாதம் மாதம் பல நூறு கணக்கான கோடிகளை சம்பாதிச்சிங்க. எங்க போனாலும் உங்களுடைய எங்க போனாலும் உங்களுடைய பார்வை எதில் இருக்கும்? வருமானத்தில் இருக்கும். மக்களை வைத்து எப்படியெல்லாம் சுரண்ட முடியும் என்பதற்கு உலக நாடுகள்ல இருக்கிறவங்க, தமிழ் மாநிலத்தை தாண்டி வெளி மாநிலங்கள்ல இருக்கிறவங்க எல்லாம் கலைஞருடைய நிர்வாகத்தை பார்த்தாலே, தயாநிதி மாறனுடைய இன்றைய வளர்ச்சியை பார்த்தாலே இவங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சு போயிடும். ஏனென்றால் அரசியல் அதிகாரம் சார்ந்து எதையெல்லாம் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த முடியுமோ அத்தனையும் அவர்களுக்கு சாதகமாக வளைத்து கொண்டு ஆண்டொன்றுக்கு பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறதுக்கான திட்டங்களை எல்லாம் அற்புதமாக வகுத்து கொண்டது திமுகவின் குடும்பம். திமுகவின் குடும்பம் அற்புதமாக வளைத்து கொண்டது. நாளைக்கு ஆட்சியில் இருக்கலாம், இல்லாம போகலாம், மீண்டும் ஆட்சிக்கு வரலாம், வராம போகலாம், அது இல்ல பிரச்சனை. இருந்த காலத்தில் நம்மால் என்ன முடியுமோ அத்தனையும் வந்துட்டு அடிச்சு வச்சுக்க வேண்டியதுதான். அதுதான் நடந்துட்டு இருக்குது எனக்கு தமிழ்நாட்டில். அரசு முறை பயணமாக இங்கிருந்து சென்ற அந்த குழுல வந்துட்டு மு க ஸ்டாலின் அவர்கள், தொழில்துறை அமைச்சர் ராஜா, மு க ஸ்டாலினுடைய மனைவியார் துர்கா ஸ்டாலின் அவர்கள், இதை தவிர்த்து இன்னும் ஒரு ஏழு நபர்கள் உடன் சென்றிருக்கிறார்கள், அரசு துறையை சார்ந்தவர்கள். இப்படி இத்தனை நபர்கள் அங்கு சென்றதுக்கு நூறு கணக்கான கோடி வந்துட்டு போற வர செலவு எல்லாமே நடந்திருக்கும். சமீபத்தில் சென்னையில் இவர்கள் நடத்திய அந்த தொழில் முதலீட்டாளர் மாநாட்டுக்கு ஒரு நூறு கோடி செலவு பண்ணாங்க. ஆனா அந்த மாநாட்டில் வந்தது ஆறரை லட்சம் கோடின்னு சொன்னாங்க. அது இது வரைக்கும் எங்க இருக்குது, வருமா வராதா, அதெல்லாம் வந்த காலத்துக்கு தான் அது தெரியும். ஏனென்றால் மாநிலத்தில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு நிதி இல்லை மாநிலத்துல. ஒரு தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்துனீங்க, அதுல ஆறரை லட்சம் கோடி வந்துக்குதுன்னா முதல்ல அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ கட்டமைப்புகள் அத்தனையும் உடனடியாக அவர்களுக்கு செய்து கொடுத்தா உடனடியாக அவர்கள் இங்க வந்துட்டு நிறுவனங்களை தொடங்கி அவர்கள் தொழிலை ஆரம்பிப்பாங்க. அவர்கள் வந்துட்டு உடனடியாக தொழிலை தொடங்குவதற்கான அடித்தளத்தை மாநில அரசு தான் அமைத்து கொடுக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு உடனுக்குடனே நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சும்மாவே அங்கங்க போய் ஊரை சுத்திக்கிட்டு இது வரைக்கும் முதலமைச்சரான இந்த ரெண்டரை வருஷத்துல இது வரைக்கும் மூணாவது முறையா வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் போய் வர்றார்.
அவர் எத்தனை முதலீடுகளை ஈர்த்தாரு ஈர்க்கலைங்கிற எந்த விஷயமும் இது வரைக்கும் தெரியல. ஏற்கனவே ஒரு காணொலியில நான் பேசியிருந்தேன். வெளிநாட்டு பயணத்தை முடித்துக்கொண்டு நாளை சென்னை வருகிறீர்கள் இல்லையா, நீங்க ஒரு இரண்டு நாள் மூன்று நாட்கள் கூட எடுத்துக்குங்க டைம். அதன் பிறகு ஏற்கனவே ஒரு ஆண்டுக்கு முன்பு சிங்கப்பூர்லயும் ஜப்பான்ல இருந்து நிறைய தொழிலதிபர்களிடம் வந்துட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டு இருந்தீங்க. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலமாக இந்த சிங்கப்பூர்ல ஜப்பான்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த முதலீடு எவ்வளவு, அந்த முதலீடுகள் அவர்கள் செய்ததால இங்கு வேலை வாய்ப்பு பெற்ற இளைஞர்கள் எவ்வளவு, நீங்கள் வெளிநாட்டு முதலீடு இங்கு ஈர்த்ததால அதன் மூலமாக எவ்வளவு பேர் இங்கு வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று துபாயிலிருந்து நீங்க போயிட்டு ஆறாயிரம் கோடிக்கு முதலீடு ஈர்த்ததாக சொல்லியிருந்தீங்க. அதன் பிறகு ஒரு இரண்டாயிரம் கோடி முதலீடு ஈர்த்ததாகவும் சொல்லியிருந்தீங்க. இதுவெல்லாம் தமிழ்நாட்டில் எங்க எந்த மூலையில எந்த இடத்துல முதல்ல முதலீடு செய்திருக்கிறார்கள், அவர்கள் கொண்டு வந்து இங்க முதலீடு செய்ததின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவு பேருக்கு வேலை கிடைத்திருக்கிறது, எத்தனை பேர் அவர்களால் பயனடைந்திருக்கிறார்கள், இதையெல்லாம் வந்துட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுத்து முதல்ல மக்கள் முன்பு தெளிவுபடுத்துங்க. ஏன்னா மு க ஸ்டாலின் மீது கொஞ்சம் நஞ்சம் இருந்த நம்பிக்கைகள் கூட மக்களுக்கு முழுமையா போயிடுச்சு. ஏன்னா நாடு இங்க தள்ளாடிக்கிட்டு இருக்கிற நிலைமையில நீங்க ஜாலியா போயிட்டு வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்கல்ல. வடிவேல் சொல்ற மாதிரி நம்ம பீலா விடுறோமோ இல்லையோ, எதை விட்டாலும் அதை வந்துட்டு மக்கள் நம்புற மாதிரி விடணும் அப்படிங்கிறத உங்களை பார்த்து தான் கத்துக்கணும். படிக்காத பாமரர்கள் அதிகம் வாழ்கின்ற தமிழ்நாட்டில் உங்களுக்கு சாதகமாகவே எல்லா விஷயமும் நடக்கும் என்று எண்ணிக்கொண்டு நீங்கள் இப்படிப்பட்ட செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருந்தா இன்னும் இரண்டரை ஆண்டுகள் தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. இந்த இரண்டரை ஆண்டுகளுக்குள்ளாக இன்னும் மக்களுக்கு எவ்வளவு தொந்தரவுகளை நீங்கள் கொடுக்க போகிறீர்கள், இன்னும் அடுத்தடுத்து எத்தனை வெளிநாட்டு பயணங்களை நீங்கள் ஏற்பாடு செய்ய போகிறீர்கள், அதற்கெல்லாம் பணம் எங்கிருந்து வரும், எந்த பணத்தை எடுத்து நீங்கள் செலவு செய்வீர்கள்? ஏனென்றால் தமிழக அரசு இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையை பார்த்தால் இன்னும் இரண்டரை ஆண்டுகளுக்குள்ளாக எத்தனை ஆயிரம் கோடி மக்கள் தலைமையில கடனை வைக்க போறீங்களோ தெரியல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்குள்ளாக குறைந்தது பதினஞ்சு லட்சம் கோடி தமிழகத்தின் ஒட்டுமொத்த கடனாக இருக்க போகிறது. அதற்கான வேலைதான் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதாகவே நான் அறிகிறேன். அதனுடன் இன்னும் சில கோடிகளை கடன் பெற்றுவிட்டு அத்தனையும் மக்கள் தலைமையிலே சுமத்திவிட்டு நாளை ஆட்சி அதிகாரத்திலிருந்து வெளியேறி விடுவீர்கள். அடுத்து வருகிறவர்கள் மீண்டும் அதை சரி செய்வதற்கு இரண்டு ஆண்டுகள் போராட வேண்டியிருக்கும். இப்படித்தான் அவர்கள் ஆட்சிக்கு வந்தது முதல் ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுடைய செயல்பாடுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு இவர்கள் வெளிநாட்டிலிருந்து முதலீடுகளை ஈர்த்திருக்கிறார்கள், அந்த முதலீடு எங்கே இவர்கள் முதலீடு செய்ய போகிறார் என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டி இருக்கிறது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.